எதிர்காலத்தில் எந்த விதமான தொழிற்சங்க நடவடிக்கைக்கும் செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் சம்பளம் மீள்திருத்தம் தொடர்பில் வைத்தியர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அநீதியான சிக்கலான விடயங்கள் தொடர்பாக ஊடகங்களை தெளிவுபடுத்துவதற்காக நாங்கள் இன்றைய நாள் ஊடக மாநாட்டை கூட்டியிருக்கின்றோம். புதிய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அதில் சுகாதார சேவையை ஸ்திரப்படுத்துவதற்காக, மேம்படுத்துவதற்காக பல்வேறு சாதகமான முன்மொழிவுகள் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. இதனை நாங்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் முதலா முதன் முதலில் நாங்கள் வரவேற்கின்றோம். இதில் குறிப்பாக வரலாற்றில் ஒருபோதும் இல்லாதவாறு சுமார் அறுநூற்றி நான்கு பில்லியன் ரூபாக்கள் இந்த சுகாதார சேவையை, சுகாதார துறையை மேம்படுத்துவதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக சுமார் நூற்றி எண்பத்தைந்து பில்லியன் ரூபாக்கள் வைத்தியசாலை அபிவிருத்திகள், மருந்து கொள்வனவுகள், மருத்துவ உபகரண கொள்வனவுகள் போன்றன தொடர்பாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறு பல்வேறுபட்ட சாதகமான விடயங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்டிருப்பதை நாங்கள் வரவேற்கின்றோம். இது ஒரு புறம் இருக்க, மற்ற புறத்தில் இன்னும் ஒரு சாத சாதகமான விடயமாக தொடர்ச்சியாகவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியிலும் நாங்கள் குறிப்பிட்டு வந்த ஒரு விடயம் சம்பள முரண்பாடுகளை தீர்த்தல், அதிலும் குறிப்பாக அடிப்படை சம்பள முரண்பாடுகளை தீர்த்தல் தொடர்பாகவும் குறிப்பாக கவனம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இதில் அடிப்படை சம்பள அதிகரிப்பு தொடர்பாக கவனங்கள் ஈர்க்கப்பட்டு அடிப்படை சம்பள அதிகரிப்பும் இந்த வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. எனவே இதிலும் குறிப்பாக வைத்தியர்கள் என்ற ரீதியிலும் வைத்தியர்களுடைய அடிப்படை சம்பள அதிகரிப்பு தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டிருப்பது தொடர்பாக எங்களுடைய சாதகமான எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே இது ஒரு புறம் இருக்க, தொட்டிலை ஆட்டி பிள்ளையை கிள்ளுவது போல் ஒருபுறம் அடிப்படை சம்பளத்தை அதிகரித்துவிட்டு வைத்தியர்களுக்காக விசேடமாக வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகளில் அவர்கள் கொடுப்பனவுகளை தள்ளுபடி செய்கின்ற ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக வைத்திய சேவை என்கின்ற விடயம் நாடு பூராகவும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் ஏழு நாட்களும் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் இந்த நாடு தழுவிய சேவையாக வைத்திய சேவை இடம்பெற்று வருகின்றது. எனவே அவர்களுடைய சாதாரண வேலைகளுக்கு அப்பால் வைத்தியர்கள் மேலதிக சேவைகளை மேற்கொள்கின்றனர். எனவே இவர்களுடைய மேலதிக சேவைகளுக்காக ஒரு பிரத்யேகமான ஒருவருக்கும் வழங்கப்படாத மேலதிக சேவை கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. ஒரு ஒரு நாட்டில் இந்த சுகாதார கட்டமைப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த நாட்டின் சுகாதார சேவை இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் வழங்கப்பட வேண்டும், நாடு தழுவியதாக வழங்கப்பட வேண்டும். எனவே இந்த வைத்தியர்கள் தங்களுடைய சேவை நேரத்துக்கு அப்பால் சென்று, சாதாரண சேவை நேரங்களுக்கும் அப்பால் சென்று தொடர்ச்சியான இவ்வாறான சேவைகளை வழங்குவதற்காக மேலதிக சேவை கொடுப்பன வழங்கப்படுகின்றது. எனவே இதனை ஒரு பெருமான ரீதியிலாக வழங்கப்படுவதற்கு அடிப்படை சம்ப சம்பளத்தில் எண்பதில் ஒரு பகுதியை ஒரு நாள் ஒரு மணித்தியால பெருமானமாக வழங்கப்பட்டு கணக்கிடப்பட்டு வந்திருக்கின்ற இவ்வளவு காலமும் அவ்வாறுதான் கணக்கிடப்பட்டு வந்திருந்தது. எனவே என்றாலும் கூட இந்த வரவு செலவு திட்டத்தில் இந்த பெருமானத்தை நூத்தி இருபத் நூற்றி இருபதில் ஒரு பகுதியாக குறைத்து ஒரு பாரிய ஒரு அநீதியை இழைத்திருக்கின்றார்கள். அதே போன்றுதான் விடுமுறை நாள் கொடுப்பனவுகளிலும் கூட இவ்வளவு காலமும் கணப்பிட கணக்கிடப்பட்டு வந்த இருபதில் ஒரு பகுதியாக அடிப்படை சம்பளத்தில் இருபதில் ஒரு பகுதியாக வழங்கப்பட்டு கொண்டிருந்த இந்த கொடுப்பனவும் கூட முப்பதில் ஒரு பகுதியாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. வைத்தியர்கள் எத்தனை மணித்தியாலங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்தாலும் கூட ஒரு கட்டுப்பாடுடன் தான் இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வந்திருந்தன. அதாவது எத்த இந்த இந்த ஒரு இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் முழு வாரத்திலும் வேலை செய்தாலும் கூட ஒரு வைத்தியருக்கு மேலதிக சேவை கொடுப்பனவாக மாதம் ஒன்றிற்கு நூத்தி இருபது மணித்தியாலங்கள் தான் கொடுக்கப்படுகின்றது. அதாவது சராசரியாக ஒரு நாளுக்கு நான்கு மணித்தியாலங்கள், இருபத்து பதினாறு மணித்தியாலங்கள், இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் வேலை செய்தாலும் கூட ஒரு நாளுக்கு சராசரியாக நாலு மணித்தியாலங்கள், ஒரு மாதத்துக்கு நூற்று இருபது மணித்தியாலங்கள் தான் கொடுக்கப்பட்டு வந்திருக்கின்ற கொடுக்கப்பட்டு வருகின்றது. எனவே இதிலும் குறைபாடு செய்கின்ற சந்தர்ப்பங்களில் ஒருபுறம் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான வைத்தியர்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டிய இவ்வாறான மேலதிக சேவை கொடுப்பனவில் குறைபாடு தள்ளுபடிகள் செய்யப்படுகின்றது. இதன் காரணமாக வைத்தியர்களுக்கு ஒருபுறம் சம்பளம் அதிகரிக்கப்படுகின்றது என்று கூறப்பட்டாலும் கூட இவ்வாறான மேலை மேலதிக சேவை கொடுப்பனவுகள், விடுமுறை சேவை கொடுப்பனவுகள் போன்றன இவ்வாறு குறைக்கப்படுவதன் காரணமாக வைத்தியர்கள் பாரிய அளவில் அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு சம்பள கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் வெளியில் சென்றவர்கள் எவ்வாறு திரும்பி வருவார்கள்? இங்கு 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 காணப்படுகின்ற வைத்தியர்களை எவ்வாறு தக்க வைத்துக் கொள்ள முடியும்? எனவே இது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய குழு கூட்டம் இன்று இடம்பெற்றது. இது தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டது. எனவே ஒரு தீர்க்கமான முடிவு எட்டப்படு எட்டப்பட்டிருக்கின்றது. உடனடியாக ஜனாதிபதியினுடான ஒரு சந்திப்பு இடம்பெற வேண்டும். வருகின்ற வாரமளவில் இது தொடர்பான தீர்க்கமான முடிவுகள் பெறப்பட வேண்டும். அதாவது எங்களுக்கு இவ்வளவு காலமும் வழங்கப்பட்ட மேலதிக சேவை கொடுப்பனவு மீளவும் எண்பதில் ஒரு பகுதியாக திருப்பி வழங்கப்பட வேண்டும். எனவே இது தொடர்பாகவும் நாங்கள் அவதானத்துடன் இருக்கின்றோம். உடனடியாக மேலதிக சேவை கொடுப்பனமாக வழங்கப்பட்டுக் கொண்டிருந்த, இதுவரை காலமும் வழங்கப்பட்டுக் கொண்டிருந்த இந்த எண்பதில் ஒரு பகுதி அடிப்படை சம்பளத்தில் எண்பதில் ஒரு பகுதி, அதே போன்று விடுமுறை கால கொடுப்பனவு என்பன மீள் திருத்தம் செய்யப்படல் வேண்டும். அவ்வாறு செய்யப்படாவிட்டால் எதிர்காலத்தில் எந்த விதமான தொழிற்சங்க நடவடிக்கைக்கும் செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.